வாகமண்ணில் கள்ளச்சாராயம் காய்ச்சுவதற்கிடையில் சிபிஎம் லோக்கல் கமிட்டி அங்கத்தினரும் உதவியாளரையும் காவல்துறையினர் கைது செய்தனர். சிபிஎம் புள்ளிக்கானம் லோக்கல் கமிட்டி அங்கத்தினர் அனீஷ், கேரளா சுற்றுலா டெவலப்மெண்ட் சொசைட்டி டைரக்ட் போர்டு அங்கத்தினர் அஜ்மல் போன்றவர்கள்தான் கைதானது. வாகமன் கண்ணன்குளத்தில் தனியார் ரிசோர்ட்டில் கள்ளச்சாராயம் உற்பத்தி செய்வதற்கிடையில் தான் மாவட்ட காவல்துறை உயரதிகாரியின் ஸ்கோட் இவர்களை பிடித்தது. இரவில் நடைபெற்ற ரெய்டில் 200 லிட்டர் கலப்புச் சாராயமும் அதை பயன்படுத்த பொருட்களும் கண்டுபிடிக்கப்பட்டன. ரெய்டு நடவடிக்கைகள் இரவில் தாமதமாகத்தான் தொடர்ந்தது. முன்பு அழுதா பிளாக் பஞ்சாயத்து அங்கத்தினரான அனீஷ் நாட்களாக கண்ணன்குளத்திற்கு அருகில் ரிசோர்ட்டை மையமாக வைத்து கள்ளச்சாராயம் விற்பனை செய்து வர காவல்துறைக்கு விவரம் கிடைத்திருந்தது. ரெய்டிற்கு காவல்துறை வந்தபோது கள்ளச்சாராயம் உற்பத்தி செய்வதற்கான வேலைகள் நடைபெற்று வந்தன. சம்பவத்தில் கூடுதல் பேருக்கு பங்குள்ளதா என்பதை குறித்து விசாரித்து வருகின்றனர். ஸ்டேஷன் ஹவுஸ் ஆபீசர் கிளிட்டஸ் ஜோசப் இதை தெரிவித்தார். புத்தூர் பகுதியைச் சேர்ந்த மண்டபத்தில் பிஜுவின் உரிமையில் உள்ள ரிசோர்ட்டில் தான் அனீஷ் வேறு நபர்களும் வசித்து வந்தது. இரண்டு குற்றவாளிகளையும் நீதிமன்றத்தில் ஆஜர் செய்து சிறையில் அடைத்தனர். News bureau, Kattappana.